நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear நேற்று யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். ஒரு சூப்பரான நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் நாலாம் நம்பரு ஒன்பதாம் நம்பரு சேர்ந்த மாதிரியே வருங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு டபுள் ஜீரோ ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் நமக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு, இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்டது முந்நூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? இதான் நமக்கு சூப்பராகவே கிடச்சிருந்தது ஒரு நல்ல ரிசல்ட்டு. சரிங்களா? இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அது மாதிரி வந்துருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காகவே ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு டைம் வரும்போது இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும்னு. அதே மாதிரி நம்ம கொடுக்குற ஆல் போர்டு நம்பர் வந்து கரெக்டாக நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம்னு சொல்லி தான் கொடுக்குறோம். அது மாதிரி தான் நமக்கு வருது ஒரு நல்ல வின்னிங்கு. நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோமோ அது ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு இந்த எஃபெக்ட் தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குது. வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பத்து, பி போர்டு ஆறு, சி போர்டு அஞ்சு. நாலாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்து, சி ஒன்பது, சி போர்டில் பத்து. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினாலு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று, ஜீரோ தான். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் பதிமூணு. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாற்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் ஒன்று. அடுத்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பதினாறு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் டியரில் ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு பக்காவான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஏதாவது உங்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்த நம்பரே உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுன்றதையும் பாருங்கள். பட் இதில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் என்றைக்குமே பெஸ்ட்டாக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அஞ்சுக்கு மூணுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா அடுத்த செகண்டு நமக்கு நாலாம் நம்பர் வருது.
ஏன் நாலு நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணுக்கு நாலு மூணுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மேலே பாருங்கள், நாலுக்கு மூணுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? நாலுக்கு மூணுன்னு கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் மூணு கொடுத்துட்டாங்க. திரும்ப அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நாலாம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் நாலாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் மாதிரி தான் டவுட். ஏன் ஆறாம் நம்பர்? திரும்ப ஆறாம் நம்பரை நமக்கு அதே இடத்துல பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் தான் எனக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும். நான் எப்படி பார்த்தாலும் ஒவ்வொரு நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். நம்ம தான் நேற்றே சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த நம்பர் எந்தெந்த நம்பர்லாம் ரிப்பீட்டட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுலேருந்து திரும்ப நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது பாருங்கள். காலையில் பாருங்கள், நமக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ திரும்ப உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க, மூணாம் நம்பரை திரும்ப கொண்டாந்து கொடுத்துட்டாங்க இல்லையா? அது ரொம்ப டபுள் மூணுங்கிற நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. அதுக்காக கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தான் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கு இந்த ட்ரா நமக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் நமக்கு வர மாதிரி தெரியுது. ஒன்றாம் நம்பர் யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு என்னமோ ஒன்றாம் நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா மூணுக்கு எட்டு கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னமோ மூணுக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கணும்னு தான் காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா எட்டாம் நம்பர் வந்து பேசிக்காக உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் கவனமாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். அடுத்தது வந்து நமக்கு மோ எட்டாம் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம், எட்டாம் நம்பர் கொடுக்குறோம், நாலாம் நம்பர் கொடுக்குறோம், ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். இதை தாண்டி வராது. அதாவது ஐம்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? நீங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டு நம்பர் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். பிசியில் வந்து ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால அந்த பிசி நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சுற்றினாலும் இந்த நம்பர் தாண்டி உங்களுக்கு ரிசல்ட் வராது. அதனால் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? எட்டு மணி ரிசல்ட்டு. அடுத்து வந்து நமக்கு ஆறு மணி எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிச்சப்பட்ட நம்பர் என்னென்னா எண்பத்தி ஆறு ஜீரோ அறுபத்தி ஆறு இல்லையா? அடுத்து வந்து நமக்கு இருபத்தி அஞ்சு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இதுதான் நமக்கு பேசிக்காக கொடுத்துருக்காங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டு மணி ஷோ இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டு மணிக்கு நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு எட்டு மணிக்கு என்ன நம்பருங்க வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாங்க. ஏதோ எட்டு மணி ரிசல்ட்டில் ஒரு ரெண்டு நம்பர் கிடச்சா போதுங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறேனே. இப்போ வந்து இன்றைக்கி எட்டு மணிக்கு என்னங்க நம்பர் அடித்தாங்க, அதே மாதிரி மூணு மூணுக்கு ஒன்பது தாங்க வரணும். மறுபடியும் மறுபடியும் இந்த மூணுக்கு ஒன்பது மூணுக்கு எட்டு தான் எனக்கு என்னமோ பேசிக்காக மேட்ச் ஆகுது, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா மூணாம் நம்பர் வந்தால் அப்படி தான் ஒரு எட்டு மூணு இந்த மாதிரி தான் நம்பர் வரும். ஏன்னா அது ரொம்ப சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் ஆடுறாங்க அப்படின்னாலுமே நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு பேசிக்கான ரோல், பேசிக்கான வாய்ப்பு மூணுக்கு எட்டுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் நம்ம இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒன்று வந்தால் ஏ போர்டு ஒன்பது அல்லது எட்டு, இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே அதிகமான வாய்ப்புகள், அதிகமான சான்சஸ் இருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எப்படி இருந்தாலும் ஒன்பது எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ஏழாம் நம்பர் மூணுக்கு ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. யாருக்காச்சும் வருதான்னா பாருங்கள். சரிங்களா? எட் ஒன்பதுக்கு ஏழு, ஒன்பதுக்கு அதாவது மூணுக்கு ஏழு மூணுக்கு ஏழு அதே மெத்தடு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் அதே தான், மூணுக்கு ஏழு மூணுக்கு அஞ்சு. எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பருக்கு மூணுக்கு ஒன்பது மூணுக்கு ஏழு அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அதே மெத்தடை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு மூணாம் நம்பருக்கு மட்டுமே நம்ம கணக்கெடுக்கலாம். அந்த மூணாம் நம்பர் ரெண்டு விதமாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு மூணாம் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு மூணாம் நம்பருக்கு என்ன வரும்? குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வரும், வேறு எதுவும் வராது இல்லையா? அப்போ அதை பேஸாக வச்சு நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்பது ஏழு எட்டு அஞ்சு இந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் ஏன் வருதுன்னா சி போர்டு தான் எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் வரணும். ரெண்டுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பர் வந்தால் எக்ஸாக்டாக நாலாம் நம்பர் தான் வரும். எனக்கு என்னமோ நாலு நம்பர் தான் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் சி போர்டு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஓரளவுக்கு நமக்கு வாங்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறது பாருங்கள், வந்த இடத்துங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணாம் நம்பரே திரும்ப கொண்டு வந்துடலாம். திரும்ப நம்பரே ரெண்டுக்கு மூணுன்னு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். அப்படி இல்லைன்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனக்கு ஒன்பது நம்பருக்கான பேசிக்கான சாய்ஸ் இருக்குது. காரணம் என்னென்னா ஒரு நாற்பது நாளாக வராமல் நிற்கிது. அது எப்படியாச்சும் எடுத்துருவாங்கன்ற நம்பிக்கை. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரும் நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு போர்டு பத்து, அதே மாதிரி பதிமூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை விட நம்ம நம்ம நம்மளை விட நாலாம் நம்பரை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரிங்களா? நாம் இந்த நம்பரை விட, அதாவது இந்த ஒன்பதாம் நம்பரை விட நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இதை விட இது வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கிறதுனால நாலு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அந்த வகையில் எட்டாம் நம்பரு. சரிங்களா? இதுதான் வருது. அதாவது எழுபத்தி தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி எட்டு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.